Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் இஞ்சி முரப்பா செய்ய போகிறோம். நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பெட்டி கடைகள்லையும் மளிகை கடைகளில் ரயில்வே ஸ்டேஷனில் பஸ் ஸ்டாண்ட்லாம் சரசரமாக தொங்க விட்டு விற்பாங்க. பஸ்லாம் கூட சேல்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. அந்த இஞ்சி முரப்பா நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
நான் இஞ்சி வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணி ஒரு இரநூறு கிராம் இஞ்சியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தேவைன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இரநூறு கிராம் இஞ்சியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இஞ்சி முரப்பா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இரநூறு கிராம் இஞ்சிக்கு அரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டரை பங்கு சர்க்கரை அந்த அளவில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா மெதுவாக கலந்து கொடுங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா சர்க்கரையெல்லாம் உருகி இஞ்சி வேக ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா அந்த பதமாக வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு லிட்டில் ட்ராப் விட்டுருக்கோம். கையில் எடுக்க வரல, அப்படியே கீழே விழுந்து செட்டில் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம விடுவோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க அப்போ தான் சாப்பிடும், கொஞ்சம் காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல. அது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ட்ராப் விடுங்க. அது கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா எடுக்க வரணும், உருட்டை வரணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நம்ம எடுத்தால் நம்ம ட்ரேயில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு ட்ரேயில் நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருப்போம். டக்குன்னு இது ரெடியான உடனே அதில் தூக்கி ஊற்றிடலாம்.
இதெல்லாம் ட்ரேயில் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விடலாம். இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு சமப்படுத்தி விடுங்க.
லேசாக வெது வெதுப்பாக இருக்கும் பொழுதே உங்களுக்கு பிடிச்ச சைஸில் லேசாக கீரல் போட்டு விடுங்க.
பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. நம்ம அழகாக இது உடைக்கிறதுக்கு வரும். நம்ம ஏற்கனவே கீரெல்லாம் போட்டதுனால நல்லா உடைக்கிறதுக்கு வரும். நம்ம கடைகள்லாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரியான டெக்ஸ்சரில் அதே மாதிரியான டேஸ்ட்டில் இந்த இஞ்சி முரப்பா இருக்குது. இது வாயுத்தொல்லை, அஜீரணம், பசியின்மை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குது.
இஞ்சியோட காரம் தொண்டையில் மைல்டாக இறங்கி ரொம்ப இதமாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இது போல் சூப்பராக வரும். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.